அண்ணா வணக்க தலைவா வணக்க தலைவா தலைவரோ அழுகுவாரு தலைவரே எஸ்ஐ ஐயா நல்லா போயிட்டு இருக்கு தலைவர எப்படிங்க தலைவர அவங்க ஒரு பொதுக்குழு பொண்ணுக்கு போட்டாங்க தலைவரே நம்ம போட்டது பயங்கர அவருதான் அப்செக்ஷன் பயங்கர ஒரு நகராட்சி எல்லாம் உங்களுக்கு சொல்லி தப்பால் கொடுத்து நீங்களே கூட கேட்டீங்க தலைவரை நே நேருக்கு மேலே என்னங்க தலைவர எல்லா அவருக்கு அண்ணனுக்கு நல்லா தெரியுங்க மாவட்ட செயலாளர் தான் ரொம்ப தொந்தரோட இங்கே எல்லாம் சூப்பராக இருக்குது தலைவரை எல்லாமே சத்தியமாக சொல்கிறேன் நான் தான் சொல்கிறேன் அன்னைக்கு இவங்ககிட்ட சொல்கிறப்ப சொல்கிறேன் ரொம்ப இப்போ மேக்ஸிமம் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கொண்டு வந்துட்டாங்க தலைவரை ஓரளவுக்கு வந்தாச்சு அதனால் எனக்கு தெரியும் தலைவரை எனக்கு நீங்கள் தான் தலைவர் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதான் எங்கள் எனக்கு நீங்கள் தான் வேணும் தலைவர் எனக்கு ஆனால் இது கொஞ்சம் நான் கொஞ்சம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு பாஞ்சு வருஷமாக இருப்போம் இன்னும் நிறைய செஞ்சுட்டு இருக்கோம் எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக போய்ட்டுருங்க தலைவர் எல்லா டீம்லையும் கேட்டுப்பாருன்னு தலைவர் நம்மகிட்ட ஒரு கடுகளோடு குறை கூட கிடையாது தலைவர் என் மேலே அப்பாண்டோம்னா சொல்லி இப்போ அநியாயமாக மாற்றிருக்காங்க தலைவரை என்னடா ஆட்டா சரிங்க தலைவர் சரிங்க தலைவர் ஆமாம் ரொம்ப பண்ணிக்கிறேன் நீங்கள் நீங்க தான் தலைவர் ஆட்சிக்கு வர போறோம் தலைவரே காரமட்ட மட்டும் கொஞ்சம் காப்பாற்று வேலைக்காக பிஜேபி பையன் தலைவரை அவனை தவறான உனக்கு எல்லாரும் போய் கிடைக்கிற எனக்கு இல்லாட்டி பரவாயில்ல உங்களுக்கு நான் வேலை செஞ்சுட்டு இருப்பேன் தலைவர ஆனா தயவு செஞ்சு அவனை மட்டும் மாற்றி வேற யாராவது ஒருத்தர் போட்டாலும் பரவாயில்லை ஒரு கடுகள குற்றச்சாட்டு சொல்ல சொல்லுங்க நீங்கள் நம்ம நீங்க நம்மதான் தலைவர் தைரியம் நான் சொல்கிறேங்க தலைவர் உயிரை கொடுக்குது நாங்கள் இருக்குங்க தலைவரே நீங்கள் உடம்ப மட்டும் பாருங்க தலைவர் ப்ளீஸ் நீங்கள் மட்டும் ஆரோக்கியமாக நல்லா இருக்குங்க தலைவர் நீங்களும் சின்னவரும் ரொம்ப சந்தோஷம் தலைவர் உங்கள்கிட்ட பேசுகிறது நன்றிங்க தலைவாறை நன்றி